இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி பதினாறு ஜூன் திங்கட்கிழமை. இன்று பஞ்சமி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் நட்பு, மிதுனம் ஜெயம், கடகம் பீடை, சிம்மம் இன்பம், கன்னி புளிப்பு, துலாம் சாதனை, விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு நிறைவு, மகரம் ஆதாயம், கும்பம் தாமதம், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.